Hello peoples, Pandian stores today episode பொண்ணு மாப்பிள்ளையும் மணிமடையில் உட்கார வச்சு அந்த இடத்துல ஐயர் மந்திரங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முன்னாடி வந்து பாண்டி நிற்கிறாங்க. எங்கே நிற்கிற, அங்கே இல்லை அப்படின்னு அசிங்கப்படுத்துறாங்க. அப்போ ரொம்ப கோவம் வருது அவங்களுடைய பசங்களுக்கு. பாண்டியிட்டே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க, வேண்டான்றாங்க. அப்பா எவ்வளோ திமிரு இருந்தால் அவங்க உங்களவே அசிங்கப்படுத்துவாங்க. டேய் இதெல்லாம் நடக்கும் தெரியும் இல்லை, நீ கையில் சைலண்டாக இருடா அப்படின்றாங்க. சரிப்பான்றாங்க. நம்ம பொறுத்துக்கிட்டு தான் பழனியுடைய கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு போகணும், அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நாம கொஞ்சம் காத்திருக்கலாம்டா அப்படின்றாங்க. அப்புறமா வந்து தாலி எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல பாண்டியங்கிட்ட மட்டும் கொடுக்கறது இல்லை, அந்த அர்ச்சனையுமே கொடுக்கறது இல்லை. அப்போ பாண்டியனுக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகுது. கோமதிக்கு மட்டும் கொடுக்குறாங்க. கோமதி கிட்ட இருந்து ஷேர் வாங்கிக்கிறாங்க. அது எங்கே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோமதி, உங்ககிட்ட இருக்கிறத கொடு அப்படின்ட்டு அது கொஞ்சம் தான் வாங்கிக்கிறாங்க பூவை. அப்புறம் வாங்கிக்கிட்டு தாலி கட்டுற அந்த நேரத்தில் எல்லாருமே அர்ச்சனை பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த பொண்ணு கூட ரொம்ப நல்லாவே பழனிக்கு கல்யாணமும் முடிஞ்சிருது. பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனந்த கண்ணியில் அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவனை ஆசீர்வாதம் பண்ணணும், நம்ம கொடுக்க வேண்டிய முறையும் கொடுத்தலான்ட்டு கோல்டு செயின் போட்டு விடணுன்ட்டு ஸ்டேஜுக்கு போகிறாங்க. கோல்டு செயின் போகிறாங்க. கேமராமேன் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கேமராமேன் யார் யார் ஃபோட்டோ எடுக்கணும் விவஸ்தை இல்லை அப்படின்னு சக்திவேல் சொல்லவும் பாண்டியனோட குடும்பத்துக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. சரி போலான்றாங்க. அதுக்கப்புறம் சித்தப்பா வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டு ரெண்டு பொம்பளைங்க டேய் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்றாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் பாண்டியனுடைய காலையும் கோமதியோட காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. வீட்டில் லேடிஸ் எல்லாருமே வந்து அந்த இடத்துல கங்க்ராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஹாப்பி மேரேஜ் லைஃப்ன்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கும் போயிடுறாங்க. ரொம்ப சோகத்தோட போவாங்க. அப்புறம் சக்திவேல் ஒரு நிமிஷம் இல்லைங்க அப்படின்றாங்க. என்ன கல்யாணம் முடிஞ்சுல, அதுவும் நாங்கள் பண்ணி வச்சோம் ஏதோ சொன்னீங்களே நீங்கள் கல்யாணத்தை பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு கல்யாணத்தையும் பண்ணி வைக்கல, ஒன்றுத்தையும் பண்ணி வைக்கல, இப்போ நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம், அதனால சாப்பிட்டுட்டு போறீங்களா அப்படின்னு இன்சல்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கோவப்பட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க பாண்டியன். ஆனால் இந்த இடத்துல அவங்களுடைய அக்கா அவங்களோட ஃபேமிலியில விட்டு பிரியறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பழனிக்கு. அவங்க போடுறதுமே தாங்கிக்க முடியல. வீட்டுக்கு வந்து திடீர்னு பொண்ணு வீட்டுக்காரங்க எப்படிங்க மனசு மாறினாங்க, இதில் ஏதோ தப்பு இருக்குங்க அப்படின்றாங்க. ஆமாம் ஏதோ ஒன்று இருக்குது, திடீர்னு ஏன் இப்படி ஆகணும் அப்படின்ட்டுலாம் பயங்கர யோசனையில இருந்துகிட்டு இருக்காங்க. எங்க நடுங்க போய் ஃபஸ்ட்டு பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட கேட்கலான்றாங்க. அதெல்லாம் வேண்டாம் கோமதி, கேட்கணும் அப்படின்றாங்க. ஆனால் இப்போ இல்லை, போட்டு இரு அப்படின்றாங்க. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துடுறாங்க. ஆர்த்தி எடுத்துட்டு வராங்க. அந்த வீட்டில் பொம்பளைங்க எடுத்துகிட்டு வந்து ஆர்த்தியுமே எடுக்கிறாங்க. ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கல்யாணத்தை பண்ணி வைக்க துப்பு இல்லை, நாங்கள் பண்ணி வச்சோன்ற மாதிரி சக்திவேல் சொல்லுவாங்க. குமாருமே சத்தம் போடுறாங்க. அரசை பார்த்ததுமே ரொம்ப நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க. டேய் யாரை பற்றி என்னடா பேசிட்டு இருக்குன்னு கதிர் கோவப்படுவோம். பாண்டி கொஞ்சம் பொறுமையா இருடா, அவங்க பேசினா பேசிட்டு போட்டுன்றாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எல்லாம் எடுத்து உள்ளவும் கூட்டிட்டு போறாங்க. ஆனால் பழனி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் பழனி, இனி நீ இருக்க வேண்டியது அந்த வீட்டில் இல்லை, இந்த வீட்டில் தான். ஏன்னா அந்த வீட்டில் இனி நீ ஏன்டா இருக்கணுன்றாங்க. இங்கே பாரு, இனிமேல் அந்த பொட்டலம் போடுற வேலை இதெல்லாம் அங்கே வேண்டவே வேண்டாம் சரியா, இவ்வளோ நாள் செஞ்சதே போதும், இனிமேல் நாங்கள் சொல்கிற வேலையை சரி, வா இந்த வீட்டுக்கு அப்படின்ட்டு ஆர்த்தி எடுத்து உள்ளவும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் பழனிக்கு அந்த குடும்பத்தை விட்டு பெரிய மனசு இல்லாத அந்த குடும்பத்தையே பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டியனோட குடும்பமே ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.